தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் விஷால்.
சார், காங்கிரஸ் கட்சி சார்பாக 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முன்னிட்டு 5 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோட கலந்துரையாடுவதற்காக இந்த குழு அமைக்கப்பட்டதாக காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த குழு அமைச்சதன் மூலமாக காங்கிரஸ் கமிட்டி சொல்லக்கூடிய செய்தி என்ன, இதோடைய பின்னணி என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்ல, அதாவது வந்து சமீப காலங்கள்ல வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து சில அபஸ்வர குரல்கள் எழுந்தன. அபஸ்வர குரல்கள் கொஞ்சம் அந்த அபஸ்வர குரல்கள் எல்லாம் அடக்கணும்னா வேற வழி கிடையாது. இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டுக்கு வந்து காங்கிரஸ் தலைமை தள்ளப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது என்ன விஷயம்னா, காங்கிரஸை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 2013 வந்து அவங்க மத்திய அரசுலேருந்து வெளியில வந்தோடனே காங்கிரஸோட உறவை முடிச்சுட்டாங்க. அதாவது கூடா நட்பு கேடாய் முடியும்னு முடிச்சுட்டாங்க. 2014 பார்லிமெண்ட் தேர்தலில் கூட்டணியில் இல்லை. 2016 தேர்தலில் கூட்டணியில வந்தாங்க மறுபடியும் திமுகவோட. 41 இடங்கள் திமுக கொடுத்தது, அதுல 8 இடங்கள் தான் வின் பண்ணாங்க. அப்புறம் 19 பார்லிமெண்ட் தேர்தலேருந்து தொடர்ந்து 19, 21, 24, 2 பார்லிமெண்ட் ஒரு அசம்பிளி எல்லாத்துலேயுமே இப்ப பாத்தீங்கன்னா 25 இடங்கள் கொடுத்து 18 இடங்கள் 21ல வின் பண்ணாங்க. ஸோ திமுக கூட்டணி அல்லது மோடியை எதிர்க்கிற இந்தியா கூட்டணி, அந்த கூட்டணி தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா திமுக தலைமையில ஸ்ட்ராங்கா இருக்கு. அது வெற்றியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு கூட்டணியா இருக்கு. ஆனா சமீப காலமா வந்து காங்கிரஸ்ல இருக்கிற சிலருக்கு வந்து திமுக மேல ஏதோ ஒரு கோபம் அவங்களுக்கு. அது சட்டமன்றத்தை குழு தலைவர் ராஜேஷ்குமாரா இருக்கட்டும், அது KS அழகிரி முன்னாள் தலைவரா இருக்கட்டும், இல்ல திருச்சி வேலுச்சாமியா இருக்கட்டும், இல்ல ஈவன் கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் கூட பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில வந்து காங்கிரஸுக்கு ஃபேவரபுளா பேசுறதா நினைச்சிட்டு திமுகவை ஊன் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இறங்கிட்டாங்க. அதாவது எதிர்கட்சிகள் கூட்டணியில பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணியில அதிகாரத்தில் பங்கு, நான் தான் முதலமைச்சர், நீ தான் முதலமைச்சர், கூட்டணி ஆட்சி போன்ற விஷயங்கள் அடிபட்டு இருக்கிற போது விஜய் வந்து அதிகாரத்தில் பங்களிப்பு போன்ற விஷயங்கள்லாம் சொன்ன பிறகு இங்க திமுக கூட்டணியிலையும் காங்கிரஸ், இந்த விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் வந்து இந்த அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்களை சொன்னதை நம்ம பார்த்தோம். அதுல காங்கிரஸ் ஒருபடி மேல போய் நாங்க அதிகமான இடங்கள் கேட்போம், கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயங்கள்லாம் அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. அது என்னன்னா கடைசியில என்ன எப்படி அது போச்சுன்னா, திமுக அதிமுக ரெண்டுமே வந்து அதிகாரத்தில் பங்களிப்புன்றத கொள்கை ரீதியா ஒத்துக்கல ஆக்சுவலா. அது என்ன எந்த விதத்துல அது போச்சுன்னா, சரி காங்கிரஸ் வந்து திமுக அதிகாரத்துல பங்களிப்பு கொடுக்கலைன்னா நேரா விஜய் கிட்ட போய் சேர்ந்துருவாங்க. ஏன்னா விஜய் வந்து அதிகாரத்துல பங்களிப்பு கொடுக்குறாரு. ஸோ விஜயும் ராகுலும் ஃப்ரெண்ட்ஸு, அதனால விஜய் வந்து இந்த வாட்டி வந்து விஜயோட தான் கூட்டணிக்கு போவாங்க. விஜயோட கூட்டணிக்கு போனா நமக்கு வந்து இந்த கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல கடலோரத்தில் இருக்கிற கிறிஸ்துவ மைனாரிட்டி ஓட்டுலாம் நமக்கு கிடைக்கும், கேரளாலையும் கூட விஜய்க்கு ரசிகர்கள் ஜாஸ்தி அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. ஏதோ KC வேணுகோபால்லாம் பேசிட்டு இருக்காருல்ல மாதிரி கதையெல்லாம் கிளப்பி மீடியால பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பேசினாங்க, காங்கிரஸ்காரங்க பேசினாங்க, அதிக இடங்கள் அதிகாரத்தில் பங்குன்ட்டு. ஆனா இந்த மாதிரி காங்கிரஸே வந்து திமுக விட்டு விஜய்கிட்ட போக போகுதுன்ற மாதிரியான வதந்தியை வந்து அதை இன்னும் வீசி விசிறி விட்டு நல்லா கிளப்பி விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து காங்கிரஸுக்கு எதிராக இருக்கிற கும்பல், திமுக அணிக்கு எதிராக இருக்கிற கும்பல்கள் அதை பண்ணாங்க ஆக்சுவலா. ஏன்னா இந்த மாதிரி டிவி விவாதங்கள்லாம் பேசும்போது கூட அதிமுக கூட்டணியில யாருமே சேரல அது இதுன்னு சொல்லும் போதெல்லாம் உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, காங்கிரஸ் கூட தான் வந்து விஜய் கூட பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது தான் அவங்களுக்கு காங்கிரஸ்காரங்களுக்கும் சில வருத்தங்கள் இருந்தது ஆக்சுவலா. அதாவது அவங்க வந்து கூட்டணியா சேர்ந்து போட்டி போட்டு வராங்களே தவிர அந்த திமுக வந்து உரிய மரியாதையை கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருந்தது. எம்எல்ஏக்களுக்கு வந்து அதிகாரிகள்கிட்ட வேலை வாங்க முடியல, வேலை நடக்கல. அதிகார மையங்கள்ல வந்து காங்கிரஸ்காரர்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் நடக்கல. ஸோ அவங்களுக்கு உரிய மரியாதையும் கிடைக்கல, உரிய வேலையும் நடக்கலன்ற போது அவங்களுக்கு இயல்பாகவே வந்து கோவம் வருது. அப்போ அந்த திமுக மேலேயோ இல்லை திமுக ஆட்சி மேலேயோ ஒரு குற்றச்சாட்டுகள் சொல்ற போது அந்த குற்றச்சாட்டுகளோட தாக்கம் வந்து காங்கிரஸ் மேலேயும் வருது, திமுக கூட்டணி கட்சிகள் மேலேயும் வருது. நீங்க அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க வந்து திமுகவுக்கு அடிமைகள் மாதிரி இருக்கீங்க, அந்த மாதிரி பேச்செல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றாங்க சில காங்கிரஸ்காரர்கள், இந்த அமெரிக்க நாராயணன் போன்றவர்கள் என்ன பண்றாங்க, சரி காங்கிரஸ் அடிமையா இருக்கு, காங்கிரஸ் வந்து திமுக வந்து டிக்டேட் பண்ணணும் டேர்ம்ஸ், நம்ம வந்து இதே மாதிரி இருக்கக்கூடாது, திமுக தோல்லையே சவாரி பண்ணக்கூடாது அப்படின்லாம் பேசுறாங்க. ஆனா வந்து காங்கிரஸோட உண்மையான ஸ்ட்ரென்த் என்ன, இன்னைக்கு லெவல்ல அதிகபட்சம் 5% ஓட்டு இருக்கும். ஆனால் அதுவே அதை வச்சு மட்டுமே நம்ம தீர்மானிக்க கூடாது. காங்கிரஸ் என்ற கட்சி வந்து ஒரு அணியில இருந்ததுன்னா அது வந்து மைனாரிட்டி ஓட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள ஒரு அணியா அது இருக்கும். அது விஜய் எல்லாம் வந்து மைனாரிட்டி ஓட்டெல்லாம் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. காங்கிரஸ் திமுக அணியில இருந்ததுன்னா மைனாரிட்டிகள் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் நம்புவாங்களே தவிர விஜயை நம்ப மாட்டாங்க. ஸோ அதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்ல இந்த மாதிரி அவசர குரல்கள்லாம் வந்த உடனே சரி, ஈவன் நம்ம இவருக்கு செல்வ பெருந்தகை கூட பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டும் போது அதிகாரிகள் அவர்கிட்ட எதுவுமே சொல்லலைன்ட்டு அதிகாரிகளை போய் கேட்டபோது அங்கே ஒரு பிரச்சனை வந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த அளவுக்கு ஈவன் காங்கிரஸ் தலைவருக்கே, மாநில தலைவருக்கே அதிகாரிகள் உரிய மரியாதை கொடுக்கலன்ற ஒரு விஷயம் இருக்கிற போது இயல்பாகவே ஒரு வருத்தம் வந்து காங்கிரஸ்காரர்களுக்கு இருந்தது. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, திமுக மேல இருக்கிற வெறுப்புல வந்து நம்ம வந்து ஒரு செக் அது, அதாவது அதிகமான இடங்கள் கேட்கறதுக்கான ஒரு விஷயமா விஜய்கிட்ட போயிடுவோம், விஜய் ராகுல் ஃப்ரெண்டு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாச்சு அப்படின்லாம் கிளப்பி விட்டு அது வந்து திமுக தலைமையை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஒரு விஷயமா இருந்தது. அதனால அந்த விஷயங்கள் இருந்தபோது திமுகவும் வந்து பேக்டோர் விஷய மூலமாக அவங்க ஸ்டாலின் குடும்பத்தினர் போன்ற பலர் அந்த கான்டாக்ட் மூலமா, திமுக ஹைகமாண்ட் உள்ள கான்டாக்ட் மூலமாக, காங்கிரஸ் இருக்கிற அந்த கனெக்டிவிட்டி மூலமாக அவங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து காங்கிரஸ்ல பேசிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஸோ வந்து இதுக்கு நீங்க ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்ன உடனே தான் அவங்க வந்து இப்போ காங்கிரஸ் ஹைகமாண்ட் வந்து ஒரு இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் திமுகவோட நாங்கள் உறுதியா இருக்கோம் அப்படின்னு செல்வ பெருந்தகையும் சொன்னாரு. ஒரு உதயநிதியோட கூட்டத்துல வந்து அவர் திடீர்னு கலந்துக்காத வெளில போயிட்டார், அப்புறம் வந்து கலந்துட்டார். அது வேற ஒரு பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சு. உதயநிதியே சொன்னாரு, இவர் ஆப்சென்ட் ஆனது வந்து ஹெட்லைனா மாறிடும் நாளைக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு. பட் அவர் வந்து கலந்துட்டார் வச்சுக்கோங்க. கலந்துட்டு என்ன சொன்னாரு, காங்கிரஸ் திமுக கூட்டணி உறுதியா இருக்குன்னு சொன்னார். ஆனா அவங்க மோடியை எதிர்க்கிறதுல தான் இந்த அணி ஒரே புள்ளியில இணைஞ்சிருக்கு. பீகார்ல வந்து மோடி வெற்றி பெற்ற பிறகு, மோடி கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு திமுக கூட்டணி தமிழ்நாட்டுல இன்னும் பலம் பெற்றிருக்கு, இன்னும் நெருக்கமாயிருக்கு, இன்னும் வந்து க்ளோஸா வந்து அது வந்திருக்கு ஆக்சுவலா. ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல அந்த பீகார் வெற்றியோட பாதிப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நம்ம ஒற்றுமையா இருந்தாதான் எதிரில் எந்த அணியா இருந்தாலும் வெற்றி பெற முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால இந்த சமயத்துல வந்து காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேச்சுக்கள் வந்ததுன்னா அது ரொம்ப மோசமா போயிடும். அதனால இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கன்னு திமுக தலைமை கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த காங்கிரஸ் ஹைகமாண்ட் இந்த கமிட்டியை போட்டிருக்காங்க, திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக, இடங்களை பத்தின பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக. அதுல கூடுதலான குறைவான இடங்கள், போன வாட்டி என்ன இடங்கள் 23 இடங்கள் கொடுத்து 18 இடங்கள் வின் பண்ணாங்க, 25 இடங்கள் கொடுத்து 18 இடங்கள் வின் பண்ணாங்க. இந்த வாட்டி எவ்வளவு கேட்பாங்க, எவ்வளவு கொடுக்க போறாங்கன்னா இனிமேதான் தெரிய வரும். ஆனால் திமுக தலைமையை பொறுத்த மட்டும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, பை டிசம்பர் வந்து எல்லாத்தையும் நம்ம பேச்சுவார்த்தையை மூட்டை கட்டிடணும், முடிச்சிடணும். ஏன்னா வரப்போற காலம் வந்து ரொம்ப சீரியஸான, எப்படி எந்த கூட்டணி எதிர்க்க அமைன்னு தெரியாத ஒரு நிலையில நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும்ட்டு டிசம்பர் 31க்குள்ள கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் முடிச்சு கமலோடையும் சரி தேமுதிகவும் கதவை தட்டிட்டு இருக்காங்க. தேமுதிக கிட்டத்தட்ட திமுகவோட ஒரு மாதிரி செட்டில் ஆகிற மாதிரி தான் இருக்காங்க. அவங்க வந்து உதயகுமாரை பார்த்ததெல்லாம் ரொம்ப பெருசா எடுத்துக்க வேண்டாம். திமுகவோட ஒரு பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிஞ்சிட்டுன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ அதனால வந்து கடைசியில் அவங்க எப்படி முடிவு பண்ணுவாங்கன்னு தெரியாது. அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க ரொம்ப திடீர் திடீர்னு வெவ்வேறு முடிவுகள் எடுப்பாங்க. இந்த மாதிரியான வதந்திகள்லாம் காங்கிரஸ் விஜய் கூட போயிடுவாங்க அப்படி இப்படின்னு வதந்திகள்லாம் அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு டிசம்பர் 31க்குள்ள வந்து நம்ம வந்து கூட்டணி எல்லா கட்சிகளோடையும் கூட்டணிக்கான இடங்களை ஃபைனலைஸ் பண்ணிடணும் திமுக ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனால வந்து காங்கிரஸை முதல்ல வந்து நீங்க பேனலை ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கலான்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. அதனோட முதல் கட்டமாக தான் இப்போ பேனல் ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா குறிப்பா சார், இந்த ஐவர் குழுவை வந்து ஏன் தேசிய தலைமை வந்து அபிஷியலா அறிவிக்காம மாநில தலைமை வந்து முதல்ல இதை வந்து அறிவிச்சிருக்காங்க? ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதாவது வந்து தேசிய தலைமை வந்து நேரடியாக வந்து திமுகவுக்கு அந்த அட்வைஸை அனுப்புவாங்க, இது மாதிரி நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கோன்ட்டு. இது வந்து வேற கட்சியோடலாம் கூட்டணி. இப்போ ஏற்கனவே உங்க காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கு. அதனால வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைன்னா திமுக தலைமையோட தான் கூட்டணி பேச்சுவார்த்தை. ரெண்டாவது, அதுக்கு முதல் நாள் செல்வ பெருந்தகை சொன்னார்ல, நாங்க வந்து இந்தியா கூட்டணியிலே தமிழ்நாட்டில் திமுக தலைமையில கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், இன்னும் சில மணி நேரத்துல வந்து நாங்க பேனல் அனௌன்ஸ் பண்ண போறோம், பேச்சுவார்த்தைக்கான பேனல் அனௌன்ஸ் பண்ண போறோம். அவர் தான் செல்வ பெருந்தகை தானே சொன்னார் கொஞ்ச நாளைக்கு, 2 நாளைக்கு முன்னாடி. ஸோ அதன்படிதான் அப்போ அதுலேருந்து தான் நம்ம எடுத்துக்கணும். அது வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான ஒரு கூட்டணி. இது யாரோட கூட்டணின்றது திமுக தலைமையோட தான் கூட்டணி. அவங்க வேற வேற ஒரு கூட்டணினா அவங்க ஏன் வந்து செல்வ பெருந்தகை அந்த கூட்டத்துல சொல்லணும், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. ஸோ திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான ஒரு பேனல் தான் அவங்க ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஆனா சார், இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது வந்து இந்த ஐவர் குழுவினுடைய தலைமையாக தமிழ்நாடு பொறுப்பாளர் திரு கிறிஸ் ஜோடங்கர் அவர்கள் இருக்காரு. குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் காங்கிரஸ் கட்சி 117 தொகுதிகளில் வந்து போட்டியிடணும் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. சோ அவர் தலைமையில இந்த ஒரு குழு அமைச்சதன் மூலமாக என்ன செய்தி வந்து காங்கிரஸ் வந்து சொல்ல விரும்புது இந்த இடத்துல?
இல்ல காங்கிரஸ் அது மாதிரிலாம் அதாவது 1980ல காங்கிரஸும் திமுகவும் பாதி பாதி தொகுதிகள் போட்டி போட்டாங்க. இப்ப எப்படி ஜேடியுவும் பிஜேபியும் போட்டி போட்டாங்களோ பீகார்ல, அந்த மாதிரி ஒரு போட்டி போட்டாங்க அந்த காலகட்டத்துல. அது ரெண்டு பேரும் அந்த தோத்து போனாங்கன்றதை வச்சுக்கோங்க, எம்ஜிஆர் தான் ஜெயிச்சார் வச்சுக்கோங்க. ஸோ ஆனா வந்து அது அந்த 80 காலகட்டம். அது இப்போ வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த காங்கிரஸுக்கும் இந்த காலகட்டத்தில் இருந்த காங்கிரஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. 2011க்கு அப்புறம் இப்போ காங்கிரஸுடைய ஓட் பேங்க் என்ன 5% இருக்கும். ஆனா அதுக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, அது இருக்கிற அணி மைனாரிட்டிகள் ஓட்டு போடுற ஒரு அணியா இருக்குன்றது முக்கியம். ரெண்டாவது, காங்கிரஸ் வந்து அது வந்து அதிகமான சீட்டு கேட்கறதுல ஒன்றும் கேட்பாங்க, இவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை வச்சுக்கோங்க. 117, 101, 117 அதுக்கான சான்ஸே கிடையாது ஆக்சுவலா. அதை பத்தி திங்க் பண்ணவே முடியாது காங்கிரஸ், அதை பத்தி திங்க் பண்ணவே முடியாது. அதிகபட்சம் ஒரு 30 சீட் கேட்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் தோத்த பிறகு திமுக ஆதரவாளர்கள் வந்து சமூக வலைத்தளத்துல காங்கிரஸை என்ன மாதிரி கிண்டல் பண்ணாங்கன்னு நீங்க பார்க்கலாம். நீங்க நிறைய கிண்டல்லாம் பண்ணாங்க. ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் போன்றவர்கள் பெரிய லெவல்ல இருக்கிற தலைவர்கள் யாரும் காங்கிரஸ் எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா ஸ்டாலின் வந்து காங்கிரஸை அரவணைத்து கொண்டு போகத்தான் விரும்புகிறார். அவர் ராகுலோட நல்ல ஒரு ரேப்போ வச்சிருக்காரு. காங்கிரஸை வந்து அவர் இன்சல்ட் பண்ண விரும்பல, காங்கிரஸை வந்து அரவணைச்சுட்டு தான் போக விரும்புறார். அதனால அவர் தரப்புல இருந்து எந்த விதமான காங்கிரஸோட உறவோட எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி ஒரு ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கிறார் அவர் ஆக்சுவலா. ஸோ அதனால ராகுலும் வந்து இவர் மேல திமுக மேல ரொம்ப இதா இருக்கு. 3 எலெக்ஷனா வின் பண்ணிட்டு இருக்காங்க. எதுவுமே ஓட்டு என்ன இருக்குன்னு தெரியாத விஜயோட சேர வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன வந்தது ஆக்சுவலா? என்ன ஓட் பேங்க்ல இருக்குன்னு, விஜய்க்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னே தெரியாது. எதுக்கு அவர் கூட போகணும்? இருக்கிறத விட்டு பறக்கிறத ஏன் பிடிக்கணும் போயிட்டு? அப்புறம் இருக்கிறதையும் இழந்து போயிட்டாங்கன்னு என்ன பண்றது? அதனால வந்து அவருடைய ஓட் பேங்க், விஜயோடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரிஞ்சா அடுத்த கட்டமா காங்கிரஸ் ஏதாவது மூவ் பண்ணுவாங்களா 29ல தவிர, மற்றபடி விஜயோடைய அந்த சப்போர்ட் பேஸ் தெரியாம வந்து காங்கிரஸ் மூவ் பண்ணாது. ரெண்டாவது, காங்கிரஸுக்கும் ஓன் இது இருக்கு என்ன, அதாவது அதோட ஓட் பேங்க் 5% மேல இல்லை. காங்கிரஸ் வந்து உண்மையிலேயே வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிக்கிட்ட அதிகமான இடங்கள் கேட்கணும்னா அவங்க முதல்ல கோஷ்டிகள் எல்லாம் தூக்கி போட்டு எல்லா கோஷ்டிகளும் ஒன்னாகணும். முதல்ல எல்லா கோஷ்டிகளும் ஒன்னாகி வந்து கட்சியை வளர்க்கணும், அடிமட்டத்துல கட்சியை வளர்க்கணும். கிராமம் கிராமமே கட்சியை வளங்க, கோஷ்டி சண்டையை விட்டுருங்க, கோஷ்டி மனப்பான்மையை விட்டுருங்க. விட்டுட்டு நீங்க வந்து பொதுக்கூட்டங்கள் போடுங்க, நிறையா போராட்டங்கள் நடத்துங்க. திமுக உங்களை தடுக்குதானே, மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க பொதுக்கூட்டங்கள் போடுறது திமுக உங்களை தடுக்குதானே? அதெல்லாம் நீங்க பண்ணி கட்சியை வளர்க்காம தேர்தலுக்கு தேர்தல் அதிகமான இடங்கள் மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா எப்படி சார் அவங்க கொடுப்பாங்க? உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நீங்க அதிகரிச்சுன்னு ஒரு இடத்துல காமிச்சீங்கன்னா பரவாயில்ல. நீங்க ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்காமையே நீங்க வந்து இருந்தீங்கன்னா நீங்க இருக்கிறதுனால சில அட்வான்டேஜ் இருக்குன்றது உண்மை. அதே சமயம் வந்து ஒரே அடியா 101 சீட்டு 117 சீட்லாம் கேட்கிற அளவுக்குலாம் அதெல்லாம் கொஞ்சம் கூட கற்பனைக்கே எட்டாத ஒரு கற்பனையா இருக்குது ஆக்சுவலா வந்து. அதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. அதிகபட்சம் 30 சீட் கேட்பாங்க.
ப்ராபப்ளி 20 25 சீட் போன வாட்டி கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க, அவ்வளோ. அதுக்கு மேல ஒன்றும் பெரிய கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால காங்கிரஸ் வந்து மட்டமா நினைக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. காங்கிரஸ் தன்னை இன்னும் வளர்த்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அது கோஷ்டி மனப்பான்மையெல்லாம் தூக்கி போட்டு அது தன்னை வளர்த்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அது தன்னை வளர்த்துக் கொள்ளாமல், தன்னை பலப்படுத்திக் கொள்ளாமல் அது வந்து சீட்டு கேட்டா அது எந்த விதத்துல நியாயம் அது ஆக்சுவலா? அதனால வந்து அவங்களுடைய தன்னுடைய வலிமை என்னன்னு அதுக்கு தெரியணும் முதல்ல. இப்போ விஜய்க்கு வந்து அவருடைய வலிமை என்னன்னு தெரியாது, எலக்ட்ரல் ஓட் பேங்க்ல போனான்னு தெரியும். காங்கிரஸுக்கும் வந்து அதோட வலிமை வந்து 5% நமக்கு தெரியும். அதை நீங்க இம்ப்ரூவ் பண்ணாத இருந்தா என்ன அர்த்தம்? அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டு நீங்க கேட்டீங்கன்னா பரவாயில்ல. இப்ப அதனால வந்து கேட்கறதெல்லாம் கேட்கலாம். அந்த பேனலுக்கு அவரை தலைவராக போட்டுக்கிறதுனால அது ஒண்ணு அவர் கேட்பாருன்னா கேட்பார், கண்டிப்பா கேட்பார். எல்லாமே அல்டிமேட்டா கூட்டணிக்கு தலைமை தாங்குற அந்த கட்சிகளோட தலைவர்கள் தானே இறுதியா தீர்மானிப்பாங்க. இவங்க அவ்வளோ கேட்பாங்க, நான் இவ்வளவுதான் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அங்க ரெண்டு பேரும் தலைமை ரெண்டு பேரும் பேசுவாங்க, கடைசியில் ஒரு முடிவுக்கு வருவாங்க, அவ்வளவுதான். மொத்தத்துல நோக்கம் என்ன? ஒன்றுபட்டு நம்ம வந்து ஃபைட் பண்ணணுன்றதான் நோக்கம். உன்னால நான் பெனிஃபிட் ஆகணும், என்னால நீ பெனிஃபிட் ஆகணும், அதுக்கேற்றபடி இடங்களை பகிர்ந்து கொள்ளணும், அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அதுல எந்த விதமான பிரச்சனையும் 3 தேர்தலா வரல காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும். இனிமேலும் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு என்பது என்னுடைய கருத்து. அது நீங்க சொல்ற மாதிரி அந்த மேலிட பார்வையாளர் எவ்வளவு சீட் கேட்டாலுமே அவ்வளவு சீட் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் 30 சீட் 35 சீட் கேட்டாருன்னா ஒரு 25 சீட் 26 சீட் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆனா சார், இப்போ தவெகவை வச்சு காங்கிரஸ் வந்து ஒரு பார்கெனிங்கை அதிகரிக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறதா அரசியல் மட்டத்துல நிறைய விமர்சனங்கள் அப்படின்றது வந்தது. இப்போ தவெகவோட இனி கூட்டணியே இல்லை அப்படின்றது காங்கிரஸ் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த பார்கெனிங் பவர் அப்படின்றது அவங்களுக்கு இருக்காது 2026ல?
இல்ல, அதாவது நீங்க வந்து திமுகவோட போறதுன்னு நீங்க முடிவு பண்ண பிறகு இந்த மாதிரியான விஜயோட போறாங்க அப்படின்ற வதந்தியை வந்து முதல்ல ஒடுக்கணும், அடக்கணும்னு தான் திமுக தலைமை சொல்லுது. கூட்டணியோட மாறலை வந்து கூட்டணியோட கட்டுக்கோப்பை உடைக்கிற மாதிரியான இந்த வதந்திகளை முதல்ல அடக்கணும், நீங்க அதனால பேனல் அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு தான் திமுகவுடைய கோரிக்கையா இருந்தது ஆக்சுவலா. அதனால பேனல் அனௌன்ஸ் பண்ணாங்க. அவங்க திமுகவோட தான் போறாங்கன்னு தெரிஞ்ச போது அப்புறம் கூட்டணிக்கு பார்கெனிங் பவர் அந்த விஷயங்கள்லாம் இங்க வரல. அதனால வந்து அது இயல்பா எப்படி போன தேர்தலில் எப்படி விஜய் இல்லாத போது எப்படி பேச்சுவார்த்தை நடத்தினாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி இடங்களுக்கான ஃபைனலைஸ் பண்ணுவாங்களே தவிர, இப்போ விஜய் வந்துட்டார் இந்த தேர்தல்ன்றதுக்காக வந்து அந்த பார்கெனிங் பவரை யூஸ் பண்ணலாம்னு பார்த்தாங்கன்னா அது வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஏமாற்றமாக தான் முடியும் ஆக்சுவலா வந்து. ஏன்னா காங்கிரஸ் மேலிடம் வந்து விஜய் கிட்ட போறதுக்கான அந்த இதையே எண்ணி பார்க்கல அவங்க ஆக்சுவலா. கீழே திமுகவை பிடிக்காதவர்கள் ஏதோ வந்து கன்னியாகுமரியில வந்து கிறிஸ்துவ மீனவர்கள் ஆதரவு இல்லாட்டி ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறவர்கள் அவர்கள் பண்ற வேலை தானே தவிர, திருச்சி வேலுசாமி போன்றவர்கள் பண்ற வேலையை தானே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு பெரிய விஷயமும் இங்க கிடையாது. காங்கிரஸ் மேலிடம் ரொம்ப தெளிவா வந்து திமுகவோட தான் போகணும்னு டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல இருந்து எந்த மாற்றமும் கிடையாது, அவ்வளவுதான். அதனால வந்து பார்கெனிங் பவர்ன்ற விஷயமே இங்க வரல. பார்கெனிங் பவர் நீங்க பண்ணிக்கலாம், விஜயை காட்டி பார்கெயின் பண்ண முடியாது, நீங்க பார்கெயின் பண்ணிக்கலாம், அது வேற விஷயம்.
சார், குறிப்பா திமுகவினுடைய பார்வையில இந்த ஐவர் குழு இது அவங்க எப்படி பார்ப்பாங்க? குறிப்பா இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறமாக காங்கிரசுடனான அந்த அணுகுமுறையில வந்து ஏதாவது ஒரு மாற்றம் அப்படின்றது இருக்குமா திமுக தரப்புல இருந்து?
காங்கிரஸ் வந்து அங்க தோத்துதுன்றது உண்மை. பட் அதுக்கும் தமிழ்நாட்டு எலெக்ஷனுக்கும் ஒன்றும் பெரிய ஒரு சம்பந்தம் இருக்க மாதிரி தெரியல. அங்க வந்து பாஜக ஜேடியு கூட்டணி 10,000 ரூபாய் கொடுத்தாங்க பொம்பளைங்களுக்கெல்லாம், 1.25 கோடி பொம்பளைங்களுக்கு கொடுத்தாங்க. அங்க வந்து பட்டியலினத்தவர், பேக்வேர்டு, உயர் ஜாதி 3 கூட்டணியை, 3 ஜாதி கூட்டணியை கரெக்டாக அமைச்சாங்க, வின் பண்ணாங்க. எதிர்கட்சி கூட்டணிகள் கோட்டை விட்டாங்க, சரியா வேலை செய்யலை. கீழே அவங்களுக்கு வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லாம் கூட இல்லாத இருந்தாங்க. எஸ்ஐஆர்ல பலவித கோல்மால்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும். அதெல்லாம் வெற்றிக்கு அந்த அந்த விஷயம் வேற, இங்க வந்து இருக்கிற விஷயமே வேற. இங்க பாஜக வந்து ஆள்ற கட்சி இல்லை, ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி இல்லை, அதுக்கு ஆள்ற வாய்ப்பும் இங்க இல்லை. அதனால வந்து காங்கிரஸும் அதே நிலைதான், ஆள்ற வாய்ப்பும் இங்க கிடையாது, ஆளுகின்ற விஷயமும் இங்க கிடையாது. அதனால அதுக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்த வேலை. இங்க வந்து திமுக, அதுக்கு அடுத்தது அதிமுக. பட் அதுக்கு அடுத்து அதிமுகவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. விஜய் வந்து அதிமுகவுடைய ஓட் பேங்க் கெடுப்பாரா இல்லையான்றது ஒரு விஷயம் இருக்கு, அது பார்க்கணும். பட் திமுக அணி தற்சமயத்துக்கு பலமா இருக்கு, நெருக்கமா இருக்கு. அதுவும் பீகார் தேர்தலுக்கு அப்புறம் ரொம்ப நெருக்கமாயிடுச்சுன்றதுதான் என்னுடைய கருத்து. அதனால காங்கிரஸ் இந்த கூட்டணியில அவங்க வந்து 2016 இதோட தான் அவங்க 2026 இதோட தான் சேல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். 29ல அவங்க ஸ்ட்ராட்டஜி விஜயுடைய அந்த அவங்களுடைய இது தெரிஞ்ச பிறகு, ஸ்ட்ரென்த் தெரிஞ்ச பிறகு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா சார், நீங்க சொன்னது மாதிரி திமுக கூட்டணி வந்து டிசம்பருக்குள்ள இந்த கூட்டணியை வந்து ஃபைனலைஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. சீட் ஷேரிங்குமே இந்த டிசம்பருக்குள்ள அவங்க ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்களா?
அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. கடகடன்னு முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அதாவது எதிர்பார்த்ததுக்கு முன்னாடியே வந்து எலெக்ஷனை வந்து பாஜக கொண்டு வருமோன்னு ஒரு யோசனை திமுக இருக்கு. ஆக்சுவலா இது ரொம்ப நாள் நீடிக்க விட மாட்டாங்க. இந்த எஸ்ஐஆர் பண்ணதோட February 4 அன்னைக்கு ஃபைனல் லிஸ்ட் கொண்டாடுற விஷயத்தோட மார்ச்சுக்குள்ள எலெக்ஷன் முடிக்கணும்னு மாதிரி. அங்கெல்லாம் பீகார்ல 15 நாள் தான் டைம் கொடுத்தாங்க. 15 நாள் 20 நாள் தான் டைம் கொடுத்தாங்க பீகார்லாம். அந்த மாதிரி அவசர அவசர அடியில் அடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. அதனால டிசம்பருக்குள்ளேயே முடிச்சிடு. அதனால தான் பீகார்ல வந்து ஜேடியூவும் பாஜக சிராஜ் பாஸ்வான்லாம் எவ்வளவு சீக்கிரம் முடிச்சாங்க பாருங்க கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வேலையில இறங்கிட்டாங்க, களத்துல இறங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏன்னா தேர்தல் கமிஷன் பாஜக பேக்கெட்ல தானே இருக்கு. என்னைக்கு தேர்தல் அனௌன்ஸ் பண்ணணும்னு பாஜக சொல்லி தானே தேர்தல் கமிஷன் அனௌன்ஸ் பண்றான். அதனால பாஜக என்ன நினைக்கிறாங்க, February 4 no final இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு கையோட கையா உடனே தேர்தல் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிடணும், டக்கு டக்குன்னு முடிச்சிடணும், திமுகவுக்கு அதிக நேரம் கொடுக்கக்கூடாது பிரச்சாரத்துக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கும் அதிக நேரம் கிடையாது, கிடைக்காது. அதனால இருந்தாலுமே அவங்க ரொம்ப அதிக நாட்கள் கொடுத்தா எதிர்கட்சிகளுக்கு ஆதாயம் இருக்கும், திமுகவுக்கு ஆதாயம் இருக்கும். திமுக பணம் போன்ற விஷயங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் வந்து பொதுக்கூட்டங்கள் நடத்துறது, இல்லை மக்களை ரீச் பண்ற விஷயத்துல அதிக நேரம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால வந்து மார்ச்சுக்குள்ள முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒரு ஷெட்யூல் எப்படி போடுறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும். மார்ச்ல வந்து பல ஸ்கூல்ஸ்ல வந்து பரீட்சையெல்லாம் இருக்கிறதுனால அது நடக்குமா இல்லையான்றது யோசிக்கணும். ஏப்ரல் மேல தான் வழக்கமாக நடக்கணும். May 10, May 7 இல்லை May 10, அதான் May 14, 3 நாள்ல ஒரு நாள் நடக்கணும். ஆனால் அதை இன்னும் அட்வான்ஸ் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. பட் ஆனுவல் எக்ஸாம்ஸ்லாம் ஸ்கூல்ஸுக்கு இருக்கிறதுனால டீச்சர்ஸ்லாம் பிஸியா இருக்கிறதுனால அந்த வாக்குச்சாவடியிலாம் ஆள் இருக்க மாட்டாங்கல்ல, அதனால கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஆனா பாஜகவை பொறுத்த மட்டும் நம்ப முடியாது எப்படி போவாங்கன்ட்டு. அதனால இவங்க என்ன நினைக்கிறாங்க, திமுக எதா இருந்தாலுமே டிசம்பர் மாசம் 31க்குள்ள நம்ம ஃபைனலைஸ் பண்ணிடலாம்னு தான் நினைக்கிறாங்க அவங்க. ஆக்சுவலா நம்ம ஃபைனலைஸ் பண்ணி வேலையில இறங்கிடலாம், எப்போ வேணா எலெக்ஷன் வச்சுக்கிட்டோன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
ஆனா சார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி, குறிப்பாக இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறமா, நாங்க வந்து கூட்டணி ஆட்சின்றதை இனி கேட்க மாட்டோம் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இதற்கு மேல் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வராது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இன்னும் சில பேர் பேசின்னு தான் இருப்பாங்க, பேசுறதை யாரும் தடுக்க முடியாதுங்க. காங்கிரஸ்ல இப்ப சசி தரூர் அபஸ்வரம் பாடின்னு தானே இருக்காரு, டெய்லி ஏதோ ஒரு அபஸ்வரம், அவர் காங்கிரஸ் தானே இருக்காரு அவரு. அது மாதிரி முந்தி குலாம் நபி ஆசாத் பாடியிருந்தாரு, அப்புறம் கொஞ்ச நாள் அப்புறம் வெளில போயிட்டாரு. இப்ப சசி தரூர் பாடு. காங்கிரஸ் வந்து ஒரு கொத்தவால் சாவடி கோயம்பேடு மாதிரி அது ஆக்சுவலா. அதுல பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேசினே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து யாரும் தடுக்க முடியாது. ஆனால் தலைமை வந்து அந்த விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இப்போ விஜய் கூட கூட்டணி கிடையாது, அவ்வளவுதான், பேச்சுவார்த்தை பேனல் போட்டாங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனிமே அது மாதிரி யாரும் இனிமே என்ன பேசுவாங்கன்னா அதிக இடங்கள்னு பேசுவாங்க, விஜய் கூட கூட்டணி பேச மாட்டாங்க. இனிமே அதிக இடங்கள் காங்கிரஸ் கேட்கும் அப்படிலாம் பேசுவாங்க. அது காங்கிரஸ்ல அதே மாதிரி பேசுறதை யாரும் தடுக்க முடியாது. அதனால வந்து இந்த விஜய் கூட போயிடும் காங்கிரஸ்ன்ற அந்த பேச்சுவார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதான் அந்த பேனலோட போட்டதோட முக்கியமான நோக்கம். பேச்சுவார்த்தைகள்ல இடங்கள் இதை பத்தின பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து இன்னும் காங்கிரஸ்ல சில பேர் பேசின்னு தான் இருப்பாங்க. காங்கிரஸ் அடிமையா இருக்கக்கூடாது, அதிக இடங்கள் கேட்கணும் அப்படின்லாம் பேசதான் செய்வாங்க, தொடர்ந்து பேசின்னு தான் இருப்பாங்க. அது தடுக்க முடியாது. அதெல்லாம் காங்கிரஸ்ல வந்து அவ்வளவு ஜனநாயகம் அங்க இருக்கு ஆக்சுவலா. அதனால யார் வேணா என்ன வேணா பேசலாம், எதை பத்தியும் தலைமை கவலைப்படாது. அதுதான் அங்க அடிப்படை ஜனநாயகம், அதுதான் அங்க ஆக்சுவலா.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் சொன்னதுக்கு நன்றி சார்.
நன்றி சார், thank you.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.